Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இயற்கை அன்னையின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். ஆடி மாதம் என்பது இயற்கையை வணங்கும் புனிதமான மாதமாகும். நம் பாரம்பரியத்தில் மழை, நிலம், மரங்கள், நதி, கடல், ஒட்டுமொத்த இயற்கையை அம்மை வடிவமாக வணங்குகிறோம். இதன் அடிப்படையில் நாம் இன்று ஆடி மாத இயற்கை வழிபாட்டுக்கான சிறப்பு ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளியினை பார்க்க போகிறோம். ஆரம்ப சங்கல்பம். ஓம் ஸ்ரீ மாதா பிரகிருதியே நமக. இன்றைய நாள் ஆடி மாதம் பசுமை வழிபாட்டுக்கு அர்ப்பணம். பூமி, மரம், மழை, நதி, கடல், சூரியன், அக்னி ஆகிய இயற்கை தெய்வங்களை வணங்கி அனைத்து உயிர்களுக்கும் நலமருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். பூமி மாதா ஸ்துதி. சமுத்திரவசனே தேவி பர்வதத்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்சம் க்ஷமஸ்வமே. மர வழிபாட்டு பஞ்சமந்திரம். ஓம் வனதேவியை நமக. ஓம் விருக்ஷாய நமக. ஓம் அலகாமாதே நமக. ஓம் பிரகிருதியே நமக. ஓம் பசுமை தாயே நமக. ஒவ்வொரு மரம் அருகிலும் சொல்லலாம். மர வளர்ப்பும் ஒரு பூஜையாகும். நதி நீர் ஸ்தோத்திரம். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. இந்த நீரின் மூலம் அனைத்தும் தூய்மை பெறட்டும். இந்த புனித நதிகள் இங்கே வந்து பிரசன்னமாவதாக. நீர் கலசத்துடன் கூறலாம். வீட்டு புனித நீருக்கும் உரியது. சூரியன் மற்றும் தீ வழிபாடு. ஓம் சூர்யாய நமக. ஓம் அக்னயே நமக. தீபம் எரியும் போது அல்லது சூரிய நமஸ்காரத்தின் போது சொல்லலாம். இயற்கை அம்மனின் நாமாவளி. ஓம் பூமி மாதா நமக. ஓம் பிரகிருதி தேவி நமக. ஓம் சர்வபூதாத்மிகா நமக. ஓம் அம்பிகா தேவி நமக. ஓம் நதி தேவி நமக. ஓம் மழையம்மன் நமக. ஓம் பசுமை தாயே நமக. ஓம் அலகா மாதா நமக. ஓம் மரமாதா நமக. ஓம் ஜலஜாதேவி நமக. ஓம் சூரியகாந்தி நமக. ஓம் அக்னிதாயே நமக. ஓம் ஜீவதாத்ரி நமக. ஓம் அனகாதேவி நமக. ஓம் அன்னதாத்ரி நமக. ஓம் வாயுமாதா நமக. ஓம் பிராணசக்தி நமக. ஓம் அருள் தாயே நமக. ஓம் தாயே தாயே நமக. ஓம் ஆதிதேவி நமக. ஓம் பூஜ்யதேவி நமக. சிறு பக்தி வரிகள். பூமி தாயே பாசம் தாராய், மழை அம்மனே வாழ்வு அருளாய், மரநிழல் போல் நம் வாழ்வை காப்பாய், நதி மாதா நம் பாவம் கழுவாய். ஓ தாயே பிரகிருதி தேவியே, ஆடி மாதம் உனக்கே அர்ப்பணம் செய்கிறோம். நாடு நலம் பெற மூல மந்திரம். ஓம் பிரகிருத்யை நமக. ஓம் பூமி மாதாயை நமக. ஓம் சர்வ ஜீவதாத்ரே நமக. நாடு இயற்கையில் வளம் பெறுவதாக கருதப்படுகிறது. முடிவில் சிறிய மந்திர பிரார்த்தனை. யா தேவி சர்வபூதேஷு பிரகிருதி ரூபேண சம்ஸ்ரிதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இயற்கை அன்னையின் அருளால் அனைவரும் வளம் பெற வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.